இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Target திமுக நிர்வாகிகள் கட்சி ஆபீஸில் அதிரடி ரெய்டு. திடீரென ஓடிய மர்ம நபர் யார்? காரில் சிக்கியதா பணக்கட்டுகள்? Nellai spot report. Nellai மத்திய மாவட்ட திமுக அலுவலகம் பாளையங்கோட்டை மகாராஜா நகரில் உள்ளது. இந்த அலுவலகத்தில் மாவட்ட திமுக செயலாளரும் சட்டப்பேரவை முன்னாள் தலைவருமான ஆவுடையப்பன் தலைமையில் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஏப்ரல் நான்காம் தேதி நடைபெற்றது. அப்போது அதிகாரி காசி சங்கர் தலைமையிலான ஒன்பது பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆவுடையப்பன் தலைமையில் கூட்டம் நடைபெறும் போது அதிகாரிகள் திடுதிப்பென உள்ளே நுழைந்ததால் நிர்வாகிகள் பதறிப்போயுள்ளனர். இதையடுத்து கட்சி நிர்வாகிகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே நெல்லை மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் ஐடி ரைடு என செய்தி பரவ திமுக கட்சியினர் கட்சி அலுவலகத்தின் முன்பு திரண்டுள்ளனர். தொடர்ந்து மத்திய மோடி அரசு தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ரெய்டு மூலம் மிரட்டுவதாக கூறி மத்திய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. மாலை ஆறு மணியளவில் தொடங்கிய சோதனை இரவு ஒன்பது மணி வரை நீடித்தது. இதையடுத்து சோதனை முடித்த அதிகாரிகள் திமுக அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு சென்றனர். அப்போது செய்தியாளர்கள் அதிகாரிகளிடம் கணக்கில் வராத பணம் மற்றும் முக்கிய ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டதா என கேள்வி எழுப்ப வருமான வரித்துறை அதிகாரிகள் பதிலேதும் அளிக்காமல் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன், வருமான வரித்துறையின் சோதனையில் பணமேதும் கைப்பற்றப்படவில்லை என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து திமுகவை குறிவைத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்திய திடீர் சோதனை குறித்து சில முக்கிய தகவல்கள் கிசுகிசுக்கப்பட்டது. சோதனை நடைபெற்ற கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி காலையிலேயே ஐடி அதிகாரிகள் சிலர் மப்டியில் மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தை சுற்றி வலம் வந்துள்ளனர். தேர்தல் நேரம் என்பதால் கட்சியினர் யாரும் வெளியாட்களை கண்டுகொள்ளாமல் கூட்டணி கட்சியினர் என நினைத்து கடந்து சென்றுள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த அதிகாரிகள் கொடுத்த தகவலின்படி தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா குறித்த தகவல் தலைமை அதிகாரிகளுக்கு பறந்துள்ளது. அதனைத் தொடர்ந்துதான் அதிரடியாக ஐடி அதிகாரிகள் ரெய்டை நிகழ்த்தியுள்ளனர். திமுக நிர்வாகிகளும் அதிகாரிகளும் முழு ஒத்துழைப்பை வழங்கியுள்ளனர். ஆனால் கடுமையான சோதனை நடைபெற்றும் கட்சி அலுவலகத்தின் உள்ளே பணமேதும் கைப்பற்றப்படவில்லை.
மாறாக அலுவலகத்தின் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த காரில் நபர் ஒருவர் ஏறியுள்ளார். காரில் நபர் ஒருவர் திடீரென ஏறியதை வெளியே நின்ற ஐடி அதிகாரி நோட்டமிட்டுள்ளார். அதிகாரியின் பார்வை தன் பக்கம் திரும்புவதை பார்த்த அந்த நபர் அங்கிருந்து ஓடியதாகவும் அந்த காரில் அதிகாரிகள் சோதனை செய்த போது இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணம் சிக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த கார் யாருக்கு சொந்தமானது என்பது குறித்த தகவல் எதுவும் உறுதியாக தெரியவில்லை. இதையடுத்து ஐடி அதிகாரிகள் மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பனிடம் வெளியே சிக்கிய பணம் குறித்து கேட்க அவர் அந்த நபர் யார் என்றே தெரியாது என்றும் காரில் சிக்கிய பணத்திற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை எனவும் எழுதி கொடுத்து விட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. இதுவரை வருமான வரித்துறை அதிகாரிகள் கைப்பற்றப்பட்ட பணம் குறித்து தகவல் ஏதும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சார் வணக்கம் சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.